வணக்கம், இது நம்ம டீட்டெயில்ஸ் சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. ஒருத்தங்க யோகா செஞ்சு களைப்பில் இருந்ததுக்கு அப்புறமா ரூமுக்குள்ளே போய் அந்த மோதிரத்தை கலட்டுறப்போ அந்த மோதிரம் தவறி கொண்டு கீழே விழுது. கீழே விழுந்த மோதிரத்தை குனிஞ்சு எடுப்போம்னு எடுக்காங்க. கட்டிலுக்குள்ளே இருந்து ஒரு கையோடு வந்து அவங்களோட கையை பிடிக்க திடுக்கிட்டு முழிக்காங்க. தான் கண்டது கனவண்டு அதுக்கப்புறமா தான் தெரியுது. உடனே தன்னோட பாய் ஃப்ரெண்ட் நான் டரனுக்கு கால் பண்ணி காய்க்காங்க. நீ எப்போ வருவான்னு கேட்க அவர் சொல்கிறார், நான் இன்னும் அரை மணி நேரத்தில் வேலை முடியும், ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்ல. எனக்கு பசியாக இருக்கு, என்ன வேணுமென்று கேட்க, நான் பீஸா வேணுமென்று சொல்ல, சரி நான் பீஸா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கதைச்சிட்டு இருக்கும்போதே லைன் கிளியர் இல்லாமல் கட் ஆகுது. அவங்க திரும்ப டிவி ஆன் பண்ணி நியூஸ் கேட்காங்க. பிரேக்கிங் நியூஸ் வந்து வருது. அதில் ரெண்டு காதலர் காதலியை ஒருத்தர் கொலை செய்துட்டாருன்னு சொல்லி அதில் நியூஸ் வர இவருக்கு கொஞ்சம் பயம் கூடுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு ப்ரைவேட் நம்பர்லேருந்து அவங்க ஃபோன் வர, இவர் டரன் தான் கதைக்காருன்னு சொல்லி சொல்லு டரன்னு சொல்ல, நான் டரன் இல்லை என்று சொல்லி ஒரு கட்டக்குரலில் யாரோ ஒருத்தர் கதைக்காங்க. இவங்களும் நான் நீ டரன் தான் எனக்கு தெரியுமென்று சொல்லிட்டு இருக்க, நான் டரன் இல்லை என்று கட்டக்குரலில் கதைக்க ஃபோன் கட் ஆகுது. திரும்ப ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு தூங்குவோம், கொஞ்சம் டரன் போகிறதுக்கு ஒரு மணி நேரமாகுமே தூங்குவோம்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு போகிறாங்க. திரும்ப அந்த ப்ரைவேட் நம்பர்லேருந்து வர இவங்க கண்டபடி ஏசி போட்டு திரும்ப அந்த ஃபோனை கட் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா அவங்களே லைன் ஃபோன்லேருந்து கால் வருது. லைன் ஃபோனில் வந்தவங்க ஏற்கனவே ப்ரைவேட் நம்பர்லேருந்து காய்ச்சவங்க தான் கதைக்காங்க. இவங்களுக்கு கோபமும் பயமும் பதட்டமும் ஒருமிக்க வர கண்டபடி அந்த ப்ரைவேட் நம்பர்லேருந்து ஏற்கனவே கால் பண்ண லைன் ஃபோனு கால் எடுத்தான்னு சொன்னேன் நானே, அவருக்கு கண்டபடி ஏசி போட்டு நான் உன்னை பொலிசிட்ட கொடுப்பேன்னு சொல்ல அவங்களோட ரூமுக்குலேருந்து அவங்களோட ஃபோன் ரிங் ஆகுது. உள்ளே போய் பார்க்காங்க, கட்டிலுக்கு கீழே ரிங் ஆக எடுத்து பார்க்காங்க. டரன் தான் கால் பண்ணுறாரு. இவ அழுதபடியே டரன் என்று சொல்ல பின்னுக்கு இந்த உருவம் சொல்லு டரன் செத்துட்டார் என்று சொல்ல இவவும் திரும்பி பார்க்காவு. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி ஹலோ என்ற ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷன் கொடுத்து இன்னொரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.